நற்பவி, தாழ்வு மனப்பான்மையிலிருந்து எப்படி வெளியே வர்றது? அதாவது இங்க கம்பேரிசன்ற ஒரு கேம் போய்கிட்டு இருக்கு. அந்த கேம் வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த கேம்ல இருந்து நம்ம எக்ஸிட் ஆயிட்டோம்னா இந்த தாழ்வு மனப்பான்மையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காணாம போயிடும். இப்போ நம்ம எதை தாழ்வு மனப்பான்மை நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா, இப்போ ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா பெரும் பணக்காரங்களா இருக்காங்க, கார் வச்சிருக்காங்க, நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கார் இல்லை, நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பணம் இல்லைன்ற மாதிரி கம்பேரிசன் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் அப்பியரன்ஸ், அவங்க பார்த்தீங்கன்னா லுக்கா இருக்காங்க, அழகா இருக்காங்க, நம்ம கிட்ட அழகு இல்லை. அந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்த கம்பேர் பண்ணி நம்ம கிட்ட ஒண்ணு இல்லையே அப்படின்ற மாதிரி நினைச்சு நம்மளே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கேமாவே போய்கிட்டு இருக்கு. ஒரே ஒரு உண்மை சொல்லவா, இந்த இடத்துல எல்லாருக்குமே எதனா ஒரு பிரச்சனை குறைன்னு ஒண்ணு இருக்கும். அவங்க வந்து இன்னொருத்தவங்களை பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நீங்க ஒருத்தவங்களை பார்த்து நம்ம கிட்ட ஒண்ணு இல்லையே நினைச்சுக்கிட்டு ஒருத்தவங்களை பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த நபரு இன்னொருத்தவங்களை பார்த்து நம்ம கிட்ட ஒண்ணு இல்லையே அவங்க கிட்ட இருக்கேன்ற மாதிரி அவங்களும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த கேம் வந்து பாத்தீங்கன்னா போய்கிட்டே தான் இருக்கும். இங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தோற்ற மாயை தான். அதாவது பார்த்த உடனே மனம் வந்து பாத்தீங்கன்னா பறி போயிரும். அவங்க கிட்ட அது இருக்கு, நம்ம கிட்ட இல்லை அப்படின்ற மாதிரி இந்த தோற்ற மாயை ஆப்டிக்கல் இல்யூஷன்ல தான் வந்து பாத்தீங்கன்னா மாட்டிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஹீரோயினிலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பார்க்க வந்து ஒரு பிளசண்டா ஒரு லுக்கா இருப்பாங்க. நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள மாதிரி ஆகணுன்ற மாதிரி ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்போம். அவங்கவுங்களுக்கு ஒரு லைஃப் பர்பஸ் இருக்கு. அவங்களுக்கு வந்து டயட் போட்டு தரத்துக்கு ஒரு ஆள் இருப்பாங்க, ஃபேஷன் டிசைனரா ஒருத்தவங்க இருப்பாங்க, பர்சனல் அசிஸ்ட் அசிஸ்டண்டா ஒரு மாதிரி ஸ்கெடியூல் பண்றதுக்கு ஆள் இருப்பாங்க. இவ்வளோ ஒரு பெரிய டீம் வச்சுதான் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து அப்படி காட்டிக்கிறாங்க. ஆனா இங்க நம்ம கதைக்கு வந்தோம்னா நம்ம வேலையும் நம்ம தான் பண்ணுவோம், நம்மளோட வீட்டு வேலையும் நம்ம தான் பண்ணுவோம், ஆஃபீஸ் ஒர்க்கும் நம்ம தான் பண்ணுவோம். இப்படி மல்டி டாஸ்கிங் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம். அவங்க வந்து எல்லாத்தையும் ஆள் வச்சு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இங்க நம்மளோட லைஃப் பர்பஸ் என்ன, நம்ம வந்து எதை பண்ணணும். நம்ம வந்து இப்போ ஒருத்தவங்க வந்து இருபதாவது லெவல் விளையாடிக்கிட்டு இருப்பாங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது லெவல் தான் விளையாடிக்கிட்டு இருப்போம். நம்ம இங்கிருந்து இருபதாவது லெவலை பார்த்தோம்னா சத்தியமா முடிஞ்சிருச்சு. நம்ம ரெண்டாவது லெவல் விளையாடுறோம்னா மூணாவது லெவல் எப்படி போறது, நாலாவது லெவல் எப்படி போறது, நம்ம இந்த மாதிரி ஒரு புரிதல்ல இருந்தா மட்டும்தான் நம்ம கன்சிஸ்டன்சியா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து அப்கிரேட் பண்ண முடியும். அப்படி அப்கிரேட் பண்ணா மட்டும்தான் நம்ம வந்து இந்த கம்பேரிசன் கேமுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா போகாம இருப்போம். அதுக்கப்புறம் இங்க சில விஷயம் வந்து மாற்ற முடியும், சில விஷயம் வந்து மாற்றவே முடியாது. எதை மாற்ற முடியுன்றதையும் எதை மாற்றவே முடியாதுன்றதையும் நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நமக்கு ஒரு அம்மா அப்பா இருக்காங்கன்னா அந்த அம்மா அப்பா வந்து நம்ம மாற்றவே முடியாது, அவங்க தான் கடைசி வரைக்கும் அம்மா அப்பா. அந்த மாதிரி நம்ம ஃபேஸ் வந்து இப்படிதான் இருக்கு, நம்ம கண் இப்படிதான் இருக்கு, நம்ம வந்து இவ்வளோ ஹைட்டு தான் இருக்கோம், நம்ம வந்து இப்படிதான் இருக்கோம்னா அதை வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து சில விஷயத்த வந்து நம்ம மாற்ற முடியும். இப்போ நம்ம கேரக்டரை வந்து மாற்ற முடியுமான்னு கேட்டீங்கன்னா மாற்ற முடியும். நம்மளோட ஒர்க்கை வந்து மாற்ற முடியுமான்னு கேட்டீங்கன்னா மாற்ற முடியும். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற முடியும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றிக்கலாம்.
இங்க இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும்னா, இங்க வந்து ஏற்றத்தாழ்வுனே ஒண்ணு கிடையாது. அதாவது நம்ம தாழ்வு மனப்பான்மையில இருக்கோம்னா, இங்க ஏற்றம்னு ஒண்ணு இருக்குன்னு நினைச்சனால தான் நம்ம இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இங்க வந்து எல்லாமே யூனிக் தான். இப்போ உங்களுக்கு கொடுத்த முகம் உங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு கொடுத்த முகம் உங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்கன்னா, நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, நீங்க வந்து ஒரு யூனிக் மெட்டீரியல் மெட்டீரியல் அப்படின்றத வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். கம்பேரிசன்றது வந்து இங்க கேம் கிடையாது. நம்ம வந்து ஒரு தனித்துவமா வந்திருக்கோம். தனித்துவமா இருக்கிறத நம்ம எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பொருளோட ஒப்பிக்கிட்டு இருக்க ஒப்பிட்டுட்டு இருக்க முடியும்? அதனால இந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க தனித்துவமா இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி. இன்னொன்னு மைண்ட் செட்டு தான். இப்போ நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து ஒரு பைக் ஒன்று வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ரொம்பவே கன்ஃபியூஷன்ல இருந்தாரு. அதாவது அவருக்கு வந்து ஒரு பைக் பிடிச்சிருக்கு. அந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி தான் மைலேஜ் தருது. ஆனா நார்மலா பைக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி தருது, ஃபிஃப்டி தருது. அந்த மாதிரி பைக்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு. ஆனா இவருக்கு அந்த தேர்ட்டி தர மைலேஜ் பைக்கு தான் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இவரும் சொல்றாரு. நம்ம கிட்ட வந்து ஒரு ஒப்பீனியன் கேட்கும் பொழுது நாம நான் வந்து என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு எந்த பைக்கு பிடிச்சிருக்கோ அந்த பைக்கை வந்து நீங்க வாங்கிருங்க. அந்த பைக்கு முப்பது தான் மைலேஜ் தருதுன்னா, மார்க்கெட்ல இருக்க எல்லா பைக்குமே முப்பது தான் மைலேஜ் தருதுன்ற மாதிரி நீங்க மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்க மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து குழப்பமும் வராது. மற்ற பைக்கை பார்க்கும்பொழுது அடடா இந்த பைக்கை வாங்கிட்டோமான்ற மாதிரி ஒரு ஃபீலும் வராது, கில்ட் எதுவுமே வராது. இங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மைண்ட் செட்டு தான். நம்ம கிட்ட இருக்க பொருள் தான் உலகத்திலேயே பெஸ்டான பொருள், நம்ம வந்து ஒரு யூனிக்கான ஆளு அப்படின்றத நீங்க என்னைக்கு உணர்றீங்களோ, உண்மையா அதுதான் கூட. அப்படி நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா, அதாவது உங்களை வந்து நீங்க வந்து ஃபுல்லா படிச்சிருக்கணும். இந்த உலகத்தை படிக்க தேவையில்ல, கம்பேரிசனை படிக்க தேவையில்ல. நம்ம வந்து இப்படிதான் இருக்கோம், நம்ம கேரக்டர் இதுதான், நம்ம வந்து இப்படிதான் இருக்கோம், நம்மளோட அப்பியரன்ஸ் வந்து இப்படிதான் இருக்கு, இதுதான் நம்மன்ற மாதிரி நம்ம வந்து உணர்ந்து நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராங்கா நமக்கு நாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றை வந்து பில்ட் பண்ணிட்டோம்னா இங்க நம்ம கம்பேரிசனுக்குள்ளேயே போக மாட்டோம். அந்த கம்பேரிசன் கேம் வந்து தனியா நடந்துகிட்டு இருக்கும். நம்மளோட பாத் எதுவோ அதுல அதை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா நம்ம போய்கிட்டே இருப்போம். காற்று கதவடைத்தால் நான்கு நாளிகையில் நாற்றம் எடுக்கும் உடம்படா இது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வெறும் மூச்சு மட்டும்தான் பிரதானமா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த உடம்புன்றதே புழுக்கூடுன்னு சொல்றாங்க. வெறும் தோல் மட்டும்தான் அந்த அழகுன்ற ஒரு மாய தோற்றத்தை வந்து தந்துகிட்டு இருக்கு. அந்த தோலுன்றது தான் வந்து ஆப்டிக்கல் இல்யூஷனா இங்க வந்து இருக்கு. மத்தபடி வந்து பாத்தீங்கன்னா தோலை கடந்து பாத்தீங்கன்னா வெறும் ஃபிளஷ் மட்டும்தான் இருக்கு, சதை மட்டும்தான் இருக்கும். அதனால ரொம்பலாம் போட்டு அலட்டுறதுக்குலாம் இங்க ஒண்ணுமே இல்லை. கம்பாரிசன் கேமை விட்டு வெளியே வந்துட்டு நான் யாரு, என்கிட்ட என்ன இருக்கு, போதும் அப்படின்ற மாதிரி தன்னிறைவா இருக்கும் பொழுது இந்த தாழ்வு மனப்பான்மைன்றதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. நம்ம வந்து எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் தெளிவா செய்வோம். நற்பவி.